இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் பிரம்ம ரிஷி அகத்திய மாமுனிவர் உத்தரவு. நவகிரக தீபம். அடியவர்கள் உலகளாவிய அளவிலான உடனடி சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்த என்ன செய்ய வேண்டும்? எப்படி செய்ய வேண்டும்? Ideas from ChatGPT. சித்தன் அருள் ஆயிரத்து எழுநூற்று இருபத்தாறு பெங்களூரு சச்சங்க உத்தரவு.
வணக்கம் அடியவர்களே, நவம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று பெங்களூரு சத்சங்கத்தில் பக்தர்களுக்கு குருநாதர் அகத்தியர் பெருமான் கொடுத்த உத்தரவு. பக்தர்கள் அனைவரும் நவகிரக தீபம் இதை கடைபிடித்து வர வேண்டும் என்று உத்தரவு தந்துள்ளார் குருநாதர் அகத்தியர் பெருமான். நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த நவகிரக தீபத்தை அனைத்து இல்லங்களிலும் தினமும் வழிபாடு செய்யும் பொருட்டு உலகளாவிய அளவிலான மற்றும் உடனடி சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்த என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்ற விளக்க பதிவு இது. அனைத்து அடியவர்களுக்கும் பகிரவும். சந்தேகங்கள் கமெண்ட் செய்யவும். உலகம் முழுவதும் இந்த நவகிரக தீபம் ஏற்ற உதவுங்கள். ஒவ்வொரு அடியவர்களும் ஆலயங்களுக்கே சென்று மக்களுக்கு எடுத்துக் கூறவும். வாருங்கள், எப்படி உடனடி சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்துவது என்ற விளக்கப் பதிவின் உள் செல்வோம்.
வணக்கம் அடியவர்களே. எப்படி அடியவர்கள் உலகளாவிய அளவிலான உடனடி சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்த என்ன செய்ய வேண்டும் என்ற வழியில் முதலில் நாம் அனைவரும் செய்ய வேண்டியது ஒவ்வொரு ஆலயங்களிலும் சென்று மக்களுக்கு நவகிரக தீபம் எப்படி ஏற்றுவது என்று எடுத்துச் சொல்லுவதே ஆகும். உங்கள் அருகாமையில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று அங்கு மக்களுக்கு நவகிரக தீபம் எப்படி ஏற்றுவது என்று சொல்லிக் கொடுங்கள். இதன் மூலம் பல மக்களுக்கு எளிதில் இந்த நவகிரக தீபம் ஏற்றும் முறையை கொண்டு சேர்க்க இயலும். இது முதல் தர புண்ணியம் உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனை நினைவில் கொள்ளுங்கள். கண்டிப்பாக வாழ்நாள் முழுவதும் அசைவம் தவிருங்கள் என்று சொல்லிவிட்டு இந்த நவகிரக தீபம் ஏற்றும் முறையை எடுத்துக் கூறுங்கள்.
வணக்கம் அடியவர்களே, Please note that all these below ideas are from ChatGPT. Customize as per your comfort. ஒன்று. சமூக ஊடகம் பிரபலமான ஹாஷ்டாக்கள் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற சமூக ஊடகங்களில் பிரபலமான ஹாஷ்டாக்களை நவ்கிரஹ தீபம், அகத்திய மாமுனிவர் பயன்படுத்தி நவகிரக தீபத்தின் முக்கியத்துவத்தை, தகவல்களை இலவசமாக பகிரவும். யூடியூப் பிரபலமானவர்கள் யூடியூப் சமூக ஊடக பிரபலமானவர்களுடன் இணைந்து தங்களின் சப்ஸ்கிரைபர்களுக்கு நவகிரக தீபத்தின் முக்கியத்துவத்தை பற்றி இலவசமாக விளக்கும்படி கேட்கவும். அவர்கள் சேனல் அதில் கமெண்ட் செய்து கேட்கவும். இரண்டு. ஆன்லைன் குழுக்கள்.
ஆன்லைன் குழுக்கள். கூகுள் மற்றும் யூடியூப் போன்ற ஆன்லைன் தளங்களில் நவகிரக தீபத்தின் முக்கியத்துவத்தை இலவசமாக வெளியிடுங்கள். தொலைக்காட்சி. உலகளாவிய தொலைக்காட்சி வாயிலாக நவகிரக தீபத்தின் முக்கியத்துவத்தை இலவசமாக வெளியிடுங்கள்.
மூன்று. செய்தி வெளியீடுகள். முக்கிய செய்தி மையங்கள் இன்ஃபர்மேஷன் பூத். உலகளாவிய முக்கிய செய்தி மையங்களில் நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த நவகிரக தீபத்தை செய்தி வெளியீடுகளை இலவசமாக அனுப்புங்கள். பத்திரிகைகள். உலகளாவிய அளவிலான பத்திரிகைகளில் அனைத்து மொழிகளிலும் கட்டுரைகளை இலவசமாக வெளியிடுங்கள். நான்கு. நிகழ்ச்சிகள் மற்றும் விழாக்கள். உலகளாவிய நிகழ்ச்சிகள். நவகிரக தீபம் பற்றிய உலகளாவிய அளவிலான நிகழ்ச்சிகளை ஆன்லைனில் ஃபார் எக்ஸாம்பிள் ஜூம் மீட்டிங் மற்றும் நேரடியாக இலவசமாக நடத்துங்கள். சிறப்பு நிகழ்ச்சிகள். உலகின் முக்கிய நகரங்களில் சிறப்பு நவகிரக தீபம் நிகழ்ச்சிகளை இலவசமாக நடத்துங்கள்.
ஐந்து. சிறப்பு காணொளிகள். விளக்கக் காணொளிகள். நவகிரக தீபத்தின் முக்கியத்துவத்தை விளக்கும் காணொளிகளை உருவாக்கி யூடியூப் மற்றும் பிற வீடியோ பிளாட்ஃபார்ம்களில் இலவசமாக வெளியிடுங்கள். மனிதர்களின் கேள்விகள். பிரபலமான மனிதர்களின் கேள்விகளை வினாக்களாக கொண்டு நவகிரக தீபத்தின் முக்கியத்துவத்தை காணொளிகளை உருவாக்கி அவற்றை இலவசமாக வெளியிடுங்கள்.
ஆறு. முன்னணி நிறுவனங்கள். காலத்திற்கு தக்க முன்னணி நிறுவனங்கள். உலகளாவிய முன்னணி நிறுவனம், அமைப்பு மற்றும் சமூகங்கள் மூலம் நவகிரக தீபத்தின் முக்கியத்துவத்தை விழிப்புணர்வு பிரச்சாரங்களை இலவசமாக நடத்துங்கள். அரசு மற்றும் அரசு சாரா அமைப்புகள். அரசுகள் மற்றும் அரச சாரா அமைப்புகளுடன் இணைந்து நவகிரக தீபத்தின் முக்கியத்துவத்தை விழிப்புணர்வு பிரச்சாரங்களை இலவசமாக நடத்துங்கள்.
ஏழு. ஆன்லைன் சமூகங்கள். வெபினார்கள். ஆன்லைனில் வெபினார்கள் மூலம் நவகிரக தீபத்தின் முக்கியத்துவத்தை விழிப்புணர்வு பிரச்சாரங்களை இலவசமாக நடத்துங்கள். மொழிபெயர்த்து உலகமெங்கிலும் உள்ள மக்களுக்கு நவகிரக தீபத்தின் முக்கியத்துவத்தை விழிப்புணர்வு பிரச்சாரங்களை ஆன்லைன் மூலம் இலவசமாக நடத்துங்கள். ஆன்லைன் குழுக்கள். நவகிரக தீபம் பற்றிய விவாதங்களை நடத்தி ஆன்லைன் குழுக்களை உருவாக்குங்கள்.
எட்டு. கலை மற்றும் கலாச்சாரம். பிரபலமான கலைஞர்கள் நவகிரக தீபம் பற்றி உலகளாவிய அளவிலான கலை விழாக்களில் இலவசமாக காட்சிப்படுத்துங்கள். கலாச்சார நிகழ்வுகள். உலகின் முக்கிய கலாச்சார நிகழ்ச்சிகளில் நவகிரக தீபம் பற்றிய விழிப்புணர்வுகளை இலவசமாக ஏற்படுத்துங்கள்.
ஒன்பது உற்சாகமான பிரச்சாரங்கள். முக்கிய பிரச்சாரங்கள். நவகிரக தீபம் பற்றி உலகளாவிய அளவிலான முக்கிய பிரச்சாரங்களை இலவசமாக நடத்துங்கள். சமுதாய சேவைகள். சமூக சேவை அமைப்புகளுடன் இணைந்து நவகிரக தீபம் பற்றி தகவல் பரப்பும் பிரச்சாரங்களை இலவசமாக நடத்துங்கள்.
பத்து தன்னார்வ குழுக்கள். உற்சாகமிகு தன்னார்வ குழுக்கள். தன்னார்வ குழுக்களை உருவாக்கி நவகிரக தீபம் பற்றி தகவல் பரப்பும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த முறைகளை பயன்படுத்தி நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த நவகிரக தீபத்தின் முக்கியத்துவத்தை உலகளாவிய அளவில் உடனடியாக பரப்ப இதில் உங்களுக்கு ஏற்ற வழிமுறைகளை தேர்ந்தெடுத்து செயல்படுத்துங்கள். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ.